வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரச்சார பயணம் மதுரையிலிருந்து தொடங்குது. இந்த தொடக்க விழாவில் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் தான் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனா பீகார் தேர்தல் வருதா, அதனால டெல்லியில பீகார் எலெக்ஷன் தொடர்பாக ஒரு மீட்டிங்கு, அந்த மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயத்தினால நட்டா அவர்கள் தமிழகம் வர முடியல. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் நட்டா அவர்களுக்கு பதிலாக இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கி வைப்பார் அப்படின்னு பாஜக அறிவிச்சிருக்காங்க. எலெக்ஷன் கேண்டிடேட்ஸை தேர்வு செய்யக்கூடிய வேலைகள் அங்கே டெல்லியில நடந்துட்டு இருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஒரு பக்கத்து தொகுதி பங்கீடு இன்னும் முடிக்கப்படலை, அதற்கான ஒரு அவசர ஆலோசனை, பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் அப்படிங்கிறதை இறுதி செய்யக்கூடிய பணிகள்ல மோடி, அமித்ஷா, ஜே பி நட்டா இவங்கெல்லாம் தீவிரமாக களமிறங்கியிருக்காங்க. அதனால தமிழகம் வர முடியல நட்டா அவர்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நயினார் அவர்களுடைய பிரச்சார பயண தொடக்க விழாவில் அண்ணாமலை கலந்து கொள்வாரா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் முன்வைக்கப்படுது. இன்னைக்கு தான் நயினார் அவர்களுடைய பிரச்சார பயணம். ஆனா காலையில அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல காலையில காலையில எப்போதுமே சண்டே அப்படின்னா அண்ணாமலை ஸ்போர்ட்ஸ்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்றாரு. அந்த வகையில கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காரு. ஒருவேளை அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வரலாம், இல்ல வராமையும் இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செல்லூர் ராஜு இருக்கார்ல, செல்லூர் ராஜு அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துல தாவேக்காவுடைய கொடியை அதிகமா பார்க்க முடியுது, அதிமுக தான் ஆளை செட் பண்ணி இது மாதிரி டிவிகே கொடிய அதிமுக நிர்வாகிகளுடைய கையில கொடுக்குறாங்க அப்படின்னு பேச்சு அடிபடுது அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உடனே செல்லூர் ராஜு அவர்கள் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. பத்திரிகையாளர்களுடைய இந்த கேள்விக்கு செல்லூர் ராஜு அவர்கள் கொந்தளிச்சிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த கட்சியுடைய கொடியை அதிமுகவினர் என்னைக்குமே எடுத்துட்டு போக மாட்டாங்க, அப்படிப்பட்ட இழிபிறவிகள் நாங்க கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு கொந்தளிச்சிருக்காரு. இடையில ஒரு வார்த்தையும் விட்டுருக்காரு. என்னன்னா, எங்க கட்சியுடைய கொடியையே நிறைய தொண்டர்கள் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போக மாட்டாங்க, இதுல இன்னொரு கட்சியுடைய கொடியா அப்படின்னு சொல்லிட்டு இடையில அவருடைய பாணியில நக்கல் நையாண்டியோட பேசியிருக்காரு. செல்லூர் ராஜு அவர்களுடைய இந்த பிரஸ் மீட்டு கவனம் பெறுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, திருமாவளவன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. பாஜகவுடைய தலைவர் இது மாதிரி விஜய் கரூருக்கு போனா விஜயுடைய உயிருக்கு ஆபத்து, விஜயுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாஜகவுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் இப்ப யாரு? நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இதை சொன்னது. ஆனா திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை தான் சொன்னாரு அப்படின்னு நினைச்சிட்டு அண்ணாமலைக்கு எதிராக கடகடன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இல்லாதது பொல்லாததை பேசுறதே அவருடைய வேலை, ஃபேக் நியூஸை எப்போதும் பரப்பிக்கிட்டே இருக்காரு, சமூக பதட்டத்தை ஏற்படுத்த அவர் குறியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக திருமாவளவன் பேசியிருக்காரு. கொஸ்டின் நயினார் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை பத்தி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனா வழக்கம் போல அண்ணாமலைக்கு எதிராக பேசியிருக்காரு. நயினார் தான் பாஜகவுடைய மாநில தலைவர், பல மாதங்களாக நயினார் தான் மாநில தலைவராக இருக்காரு. ஆனா இன்னும் தான் தான் தலைவர் அப்படிங்கிற மனநிலையில ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்ல, உடனே கமெண்ட் செக்ஷன்ல நயினார் அவர்கள் கேட்டதை சொன்னதை தான் செய்தியாளர்கள் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. நீங்க அண்ணாமலைக்கு எதிராக பேசிக்கிறீங்க, அது ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அண்ணாமலையுடைய பேரை கேட்டாலே பதட்டம், அண்ணாமலை போபியாவால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சில பாஜகவினர் கொஸ்டின் கேட்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.